திரு பி டி ஆர் தியாகராஜன் அவர்கள் நிதி மேலாண்மை தெரிந்தவர், நன்றாக நிதி நிர்வாகம் செய்யக்கூடியவர். அவரால் தான் அந்த உலகின் மிகச்சிறந்த பொருளாதார அறிஞர்கள் எல்லாம் தமிழக பொருளாதாரத்திற்கு ஆலோசகர்களாக வந்து இணைந்தனர் என்பதையெல்லாம் நம்ம பார்த்தோம். ரொம்ப தைரியமாக வந்து வருவாய் பற்றாக்குறையை நான் நீக்கிடுவேன் என்று சொன்னார். அவரோடு சந்தித்து நான் உரையாடிய போதும் சொன்னார், தொலைக்காட்சிகளிலும் சொல்லியிருக்கிறார், டார்மெண்ட்டாக இருக்கக்கூடிய அரசு நிதி, அதாவது எந்த பயன்பாட்டிலும் இல்லாமல் டார்மெண்ட்டாக இருக்கக்கூடிய அரசு நிதி பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாயை முதல் ஆண்டிலேயே கண்டெடுக்கிறார். டார்மெண்ட்டாக கண்டுபிடிக்காமல் பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய நிதி என்னவென்று எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், கவர்மெண்ட் ஆஃபீஸ், கவர்மெண்ட் சிஸ்டம் வந்து ஒரு செக்கு மாடு மாதிரி கட்டி விட்டோன்னா அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த வருஷம் பேனா வாங்குறதுக்குன்னு பத்து ரூபா ஒதுக்குவாங்க பட்ஜெட்டில். இந்த வருஷம் பேனா வாங்க மாட்டோம், அடுத்த வருஷம் இதே பத்து ரூபா ஒதுக்குவாங்க, அடுத்த வருஷம் வாங்க மாட்டோம். எதுக்கு ஒதுக்குறாங்கன்னே தெரியாமல் வருஷா வருஷம் இந்த பத்து ரூபா ஒதுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இப்போ நான் பட்ஜெட் சீட்டு பார்த்துருக்கேன். நான் லஞ்ச ஒழிப்புத்துறையில் வேலை பார்த்தப்போ போன வருஷம் என்ன போட்டிருக்கு, அப்படியே போட்டு பத்து ரூபா பேனாவுக்கு இப்படியே போட்டு ஓடிட்டு இருக்கும். எனக்கு அடுத்து இந்த சீட்டுக்கு வரவர் பத்து ரூபான்ட்டு போட்டுருவார். யாராவது ஒருத்தர் குறுக்க பூந்து, ஆமா வருஷ வருஷம் அந்த பத்து ரூபா ஒதுக்குறீங்களே, எதுக்கு பேனா வாங்கணும்னு போட்டுறீங்க, பேனா வாங்கல, அப்புறம் எதுக்கு அந்த பத்து ரூபா? இப்போ அந்த பத்து ரூபாயை வேற செலவுக்கும் பயன்படுத்த முடியாது, அப்படியே நிற்கிதா? இது போன்ற நிதியை ஒரு உள்ள பூந்து கண்டுபிடிக்கிறார். இதுக்கு பேர் ரெக்கன்சிலியேஷன். எல்லாத்தையும் சரி பார்க்கிறது. சரி பார்த்து, ஆமா எதுக்கு இந்த பத்து ரூபா வருஷ வருஷம் அலாட் பண்ணிட்டு இருக்கீங்க, எடுத்து வேற செலவுக்கு பண்ணலாமா, எதுக்கு அந்த பத்து ரூபா நிற்கிது, எடுது பேனா வாங்கல, வாங்க போறதும் இல்லை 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 வாங்க போறோம், பத்து வருஷம் வாங்காம இப்போ என்ன வாங்க போற, தேவையில்ல விடு. இது போல சில போஸ்ட் ஃபில்லப்பே பண்ணல. ஒரு போஸ்ட் ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு போஸ்ட் இருக்கு, பதினஞ்சு வருஷமா ஃபில்அப் பண்ணல. ஆனா அந்த போஸ்ட்டுக்கு உண்டான செலவினம் வருஷம் வருஷம் அலர்ட் ஆயிட்டு இருக்கும். அப்ப நீ பதினஞ்சு வருஷமா அந்த போஸ்ட் இல்லாம தானே இந்த டிபார்ட்மெண்ட் வேலை செஞ்சுச்சு, இனி அந்த போஸ்டே இல்லாம அந்த டிபார்ட்மெண்ட் வேலை செய்யட்டும், அந்த போஸ்ட்டுக்கு உண்டான சம்பளத்தை எடு. இப்படி ரெக்கன்சைல் பண்ணி பன்னெண்டாயிரம் கோடி எடுத்தார்.